Viewers, welcome to Be A book. இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில நட்பு அதிகாரத்திலிருந்து ஐந்து குறள்களை பார்க்கலாம். திருக்குறள்ல நட்பு அதிகாரம் எழுபத்தி ஒன்பதாவது அதிகாரமா இருக்கும். இது வந்து பொருட்பாலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம். இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியுடைய முதல் திருக்குறள், செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு அப்படின்றாங்க. அதாவது செயற்கரிய அப்படின்னா செய்து கொள்வதற்கு அரிதான உறவு, யாவுல என்ன இருக்கு, நட்பின் அப்படின்னா நட்பை போல. சோ நட்பை போல ஒருவர் செய்து கொள்வதற்கு அரிதான உறவு என்ன இருக்கிறது அப்படின்னா எதுவுமே இல்லை. அதுபோல வினைக்கரிய யாவுல காப்பு அப்படின்றாங்க. நாம் செய்யக்கூடிய செயல், வினை அப்படின்னா என்னன்னா செயல் அப்படின்னு அர்த்தம், காப்புனா காவல் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயலுக்கு பாதுகாப்பாக இருப்பதும் அந்த நட்பு தான். அந்த நட்பு தான் வந்து சிறந்த பாதுகாப்பாக இருக்கும். அதனை விட ஒரு சிறந்த பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதா இந்த வாக்கியத்துக்கான பொருள். அதாவது வினைக்கரிய யாவுல காப்பு அப்படின்னா நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு நட்பினை போல சிறந்த பாதுகாப்பு யாவுல அப்படின்னா என்ன உள்ளது, எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த இடத்துல எப்படி வந்து ஒரு நட்பு நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு ஒரு சிலருக்கு தோணலாம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வினையை செய்யும் பொழுது அந்த வினைக்குன்னு ப பகைவர்கள், நம்மளுக்குன்னு ஒரு பகைவர்கள்லாம் இருப்பாங்க. சோ அவர்களால தீங்கு, அவங்க முடிஞ்ச வரைக்கும் தீங்கு இழைக்கணும்னு பாப்பாங்க. அப்படி வரக்கூடிய அந்த தீங்கினை தடுத்து நம்மை காப்பவன் யார் அப்படின்னா நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பன். சோ அதனாலதான் இந்த இடத்துல நாம் செய்யக்கூடிய செயலுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவன் யார் அப்படின்னு பார்த்தா நண்பன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுதா? அப்போ என்ன இந்த குறளுக்கான பொருள் அப்படின்னா, இந்த உலகத்துல செய்து கொள்வதற்கு, நட்பினை போல செய்து கொள்வதற்கு வேற என்ன உறவு இருக்கிறது அப்படின்றாங்க. எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நட்பு தான் நாம் செய்யக்கூடிய ஒரு செயலுக்கும் சிறந்த பாதுகாப்பாக இருக்கிறது. இதனை விட ஒரு சிறந்த பாதுகாப்பு வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கறதா இந்த குறளுக்கான பொருள். ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பொருளையும் பார்த்திடலாம். நட்பை போல செய்து கொள்வதற்கு அரிய உறவுகள் எவையும் இல்லை. அந்த நட்பை போல செய்கின்ற செயலுக்கு சிறந்த பாதுகாப்பும் எவையும் இல்லை அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது இரண்டாவது குறள், நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின் நீர பேதையார் நட்பு அப்படின்ட்டாங்க. நீரவர் அப்படின்னா என்னன்னா அறிவுடையார் அப்படின்னு அர்த்தம். கேண்மைனா என்னது? நட்பு. அதுவே பேதையார் அப்படின்னா அறிவில்லாதவர்கள், அறிவிலார் அப்படின்னு அர்த்தம். நீர அப்படின்னா என்னன்னா தன்மை உடையது, இந்த தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவோம்ல. சோ அந்த தன்மை உடையது அப்படிங்கறதுதான் நீர அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்க என்ன கொடுத்திருக்காங்க? நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதின்ட்டாங்க. நீரவர் கேண்மை அப்படின்னா அறிவுடையவர்களுடைய நட்பானது பிறைமதி போல, அதாவது வளரும். பிறைமதினா என்ன? வளரும். சோ பிறை நிலா என்ன பண்ணும்? அப்பப்ப வளரும் அப்படியே. சோ அதான் நிறை நீர அப்படின்னா நிறையக்கூடிய தன்மையுடையது இந்த அறிவுடையவர்களுடைய கேண்மை. எதனை போல? பிறைமதி போல. பிறைமதி போல நிறையக்கூடிய தன்மையுடையது அறிவுடையவர். நிறையக்கூடிய அப்படின்னா வளரக்கூடிய அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ பிறைமதி போல வளரக்கூடிய தன்மையுடையது அறிவுடையவர்களுடைய நாம் கொள்ளக்கூடிய நட்பானது. ஆனால் பேதையர்களோடு நாம் கொள்ளக்கூடிய நட்பானது, அதாவது அறிவில்லாதவர்களோடு நாம் கொள்ளக்கூடிய நட்பானது பின்தன்மை உடையது, பின்னோக்கி செல்லக்கூடிய தன்மை. பின்னோக்கி செல்லக்கூடியதுன்னா பிறை எப்படி தேய்பிறை காலங்கள்ல அப்படியே தேய்ந்து போகும், அந்த மாதிரி தேயக்கூடியது அப்படின்றாங்க. அதுதான் இந்த குறளுக்கான பொருள். அறிவுடையவர்களின் நட்பு வளர்ப்பிறை போல நாளும் வளரும். ஆனால் அறிவில்லாதவர்களுடைய நட்பானது தேய்பிறை போல நாளும் என்ன பண்ணும்? பின்னாடி தேஞ்சுக்கிட்டே போகும் அப்படின்றாங்க. அடுத்தது மூன்றாவது குறள், நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு அப்படின்றாங்க. நவில்தொறும் நூல் நயம் போலும் அப்படின்றாங்க. நூல்களை, அதாவது பல நூல்களை, நல்ல நூல்களை நவில்தொறும், நவில் அப்படின்னா கற்றல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ஓகேங்களா? சோ அப்ப நவில்தோறும் அப்படின்னா நல்ல நூல்களை நம் கற்க கற்க நயம், நயம்னா என்னன்னா இன்பம் அப்படின்னு அர்த்தம். இன்பத்தை தரும். அதாவது நல்ல நூல்களை நவில்தோறும் அப்படின்னா கற்க கற்க, அதாவது கற்க கற்க நம்ம மீண்டும் மீண்டும் படிக்க படிக்க அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப நல்ல நூல்களை நாம் திரும்ப திரும்ப கற்க கற்க நயம் கொடுக்கும். நயம்னா இன்பத்தை கொடுக்கும். அது போலத்தான் பயில்தொறும் பண்புடையாளர் நட்பு. பயில்தொறும் அப்படின்னா பழக பழக அப்படின்னு அர்த்தம். சோ பண்புடையவர்களுடைய நட்பானது பழக பழக இன்பத்தை தரும் அப்படின்றாங்க. சோ நல்ல நூல்களை நல்ல நூல்களுடைய பொருட்களை கற்க கற்க இன்பத்தை தரும். அதுபோல பண்புடையாளர்களுடைய நட்பானது பழக பழக இன்பத்தை தரும் அப்படின்றாங்க. நான்காவது குறள் ரொம்பவே அழகான ஒரு குறள்னு சொல்லலாம். எல்லாருக்கும் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இதுதான் உண்மையான நட்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு அப்படின்றாங்க. அதாவது நட்புக்கு என்ன பொருள் அப்படின்னா, நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அப்ப நட்டல் நட்பு கொள்ளுதல் அப்படிங்கிறது, நகுதல் அப்படின்னா சிரித்தல் அப்படின்னு அர்த்தம். சோ ஒருவரோடு நாம் கொள்ளக்கூடிய நட்பானது நம்ம கிட்ட நம்மளுக்கு வரக்கூடிய ம மகிழ்ச்சியினை அவர்களோடு பேசி மகிழ்ந்து கொள்வது மட்டும் இல்ல, சிரிச்சு கொள்ள சிரித்து பேசுவதற்காக மட்டும் ஒரு நட்பு கிடையாது. அது வந்து நட்புக்கான பொருள் அல்ல அப்படின்றாங்க. அப்ப எதுதான் நட்புக்கான பொருள் அப்படின்னா, ஒரு நண்பன், நாம் நட்பு கொள்ளக்கூடிய ஒரு பர்சனுக்கு ஒரு பர்சன் வந்து தவறு செய்யும் பொழுது, மிகுதிக்கண் அப்படின்னா என்னன்னா தவறு செய்யும் பொழுது அதை நாம் சென்று இடித்து இடிக்கணும் அப்படின்றாங்க. இடித்தல் அப்படின்னா கடிந்துரைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. நீ பண்றது தப்புடா அப்படின்னு சொல்லி அதை கடிந்துரைத்து அவனை நல்வழிப்படுத்துவதுதான் நட்பு. அதுதான் நட்புக்கான பொருள் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப நகுதல் பொருட்டன்று நட்டல், அதாவது நாம் நட்பு கொள்வது சிரித்து பேசி மகிழ்ந்து கொள்வதற்காக கிடையாது. சோ அது நட்பிற்கான பொருள் அன்று அப்ப நட்பிற்கான பொருள் என்ன அப்படின்னா, ஒருவன் தவறு செய்யும் பொழுது அதனை நாம் சென்று இடித்துரைக்க வேண்டும். நீ செய்வது தவறுடா அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லுவதுதான் உண்மையான நட்பிற்கான பொருள் அப்படின்றாங்க. ஓகேங்களா? நட்பு என்பது சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டுமன்று, நண்பனிடத்து தவறு காணும் போது அவனை கடிந்துரைத்து திருத்தி நல்வழிப்படுத்துதலும் ஆகும் அப்படின்றாங்க. அதுதான் நட்புக்கான பொருள். மேல சொன்ன பாருங்க, பேசி மகிழ்வதற்கு, அது வந்து நட்புக்கான பொருள் இல்ல அப்படின்றாங்க. ஐந்தாவது குறள், புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாங்கிழமை தரும் அப்படின்றாங்க. கிழமை அப்படின்னா என்னன்னா உரிமைன்னு அர்த்தம். புணர்ச்சி அப்படின்னா சேருதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ ரெண்டு பேர் சேர்ந்துட்டா அது நட்பாயிடுமானா கிடையாது. அதுவே ரெண்டு பேர் ரொம்ப நாள் பழகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது நட்பாயிடுமானா அதுவும் உண்மையான நட்பாகாது. ஓகேங்களா? சோ அதுதான், இருவர் சேர்ந்திருத்தலும் நெருங்கி பழகுதலும் நட்பாகாது, வேண்டாம். அதாவது நீங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட சேர்ந்து இருக்கணும், இல்ல அவங்க கூட பழகணும், அப்ப அப்படி பண்ணிட்டா அது நட்பாகுமானா அது நட்பாகாது, அது நட்பு கிடையாது. நீங்க ஒருத்தர்கிட்ட நட்பு கொள்ளணும்னா அது கிடையாது சரியான வழி. அப்ப எதுதான் நட்பு அப்படின்னா உணர்ச்சி தான் நட்பாங்கிளை தரும், கிழமை தரும் அப்படின்றாங்க. சோ உணர்ச்சி தான், அதாவது இரண்டு பேருக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த மன ஒற்றுமை தான், மன உணர்வு தான், ஒரே மாதிரியான அந்த மன உணர்வு தான் அந்த நட்பு அப்படிங்கிற உரிமையை தரும் அப்படின்றாங்க. அதுதான் உணர்ச்சி அப்படின்னா இருவருக்கிடையே இருக்கக்கூடிய அந்த மன உணர்வு. சோ அந்த மன உணர்வு தான் நட்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உரிமையை தரும். அதனால் ஒருத்தங்கிட்ட சும்மா சேர்ந்துகிட்டு இருந்தா அவங்களுடைய நட்பு கொள்ள முடியாது. அதே மாதிரி ஒருத்தங்கிட்ட ரொம்ப காலமா நீங்க பேசி பழகுறீங்கன்னா அதுவும் நட்பாகாது. சோ அப்ப எதுதான் நட்பாகும், எதுதான் நட்புங்கிற உரிமையை கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்க இருக்கக்கூடிய அந்த மன ஒத்துமை, அந்த உணர்வு தான் உங்களுக்கு அந்த நட்புங்கிற உரிமையை தரும் அப்படின்றாங்க. அதுதான் இருவரும் சேர்ந்திருத்தலும் நெருங்கி பழகுதலும் நட்பாகாது, இருவர் ஒத்த மன உணர்வே நட்புரிமையை கொடுக்கும் அப்படின்றாங்க. சோ இன்றைய தினமும் திருக்குறள் பகுதியில இந்த முதல் நட்பு அதிகாரத்துல இருக்கக்கூடிய இந்த முதல் ஐந்து குறள்களுக்கான பொருளை பார்த்தோம். நாளைய தினமும் திருக்குறள் பகுதியில மீதி இருக்கக்கூடிய ஐந்து குறள்களுக்கான பொருளை பார்க்கலாம். இன்றைய பகுதியில உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை நான் நாளைய பகுதியில உங்களுக்காக கொடுக்குறேன். For more videos, stay tuned with Be A book. Thank you.